mannar மடுமாதா திருத்தலத்தின் ஆடி மாத திருவிழா இன்றைய தினம் மிக சிறப்பாக லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்புடன் நடைபெற்றுள்ளது. இன்று புதன்கிழமை காலை ஆறு பதினைந்து மணியளவில் mannar மறைமாவட்ட ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தலைமையில் mannar மறைமாவட்ட ஓய்வு நிலை ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை, குருநாகல் மறைமாவட்ட ஆயர் அந்தோணி பெரேரா ஆண்டகை, மடு பரிபாலகர் அருட்தந்தை பெப்பி சோசை அடிகளார், mannar மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை கிறிஸ்தனேசன் அடிகளார் ஆகியோர் இணைந்து திருவிழா திருப்பலியை கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலியை தொடர்ந்து மடு அன்னையின் திருச்சுரூப பவனியும் அதனைத் தொடர்ந்து மடு அன்னையின் ஆசீர்வாதமும் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. திருவிழா திருப்பலியில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரர்கள், திணைக்கள தலைவர்கள் உள்ளடங்கலாக லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். கடந்த ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடர்ந்து நவநாள் ஆராதனை திருப்பலிகள் இடம்பெற்று நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை வேஸ்பஸ் ஆராதனை இடம்பெற்ற நிலையில் இன்றைய தினம் திருவிழா திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
යමු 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 අපි සමිඳු සුදු ගිරි ඇදලා අත්වැල් බැඳලා සුදු ගිරි ඇදලා අත්වැල් බැඳලා පහන් දරාලා පැතින් නැමීලා පහන් දරාලා පැතින් නැමීලා ජය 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 හඬ නංවාලා යමු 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 අපි සමිඳු සොයා යමු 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 අපි සමිඳු සොයා ජය ජය.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இறை இயேசுவில் பிரியமான ஆயர் தந்தையர்களே, அன்பான குருக்களே, துறவியர்களே, தாயின் பாதம் நாடி வந்திருக்கின்ற பக்தர்களே, இறை இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த கல்வாரி பலிக்கு அழைப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவருடைய கிருபையும் மருதமடு அன்னையினுடைய இடைவிடாத பரிந்துரையும் எம் ஒவ்வொருவரையும் தொடர்ந்து காத்து அர்ச்சித்து வழிநடத்த வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை இந்த தாயின் மடியிலே ஒன்று கூடியிருக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவா, உம் திருமகனை கருத்தாங்கிய புனித கன்னிமரியா எலிசபெத்தை சந்திக்க தூண்டுதல் தந்தீரே. அதனால் நாங்கள் தூயாவியின் ஏவுதலுக்கு பணிந்து அந்த அன்னையோடு உம்மை என்றும் போற்றி பெருமைப்படுத்த அருள் புரிவீராக. உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
පළමු කියවීම ෂෙපනියා දිවසිවරයාගේ පොතෙන් උපුටාගෙන ඇති අතර, ඒ තුළින් බියකරු විනිශ්චයකට පසු උදාවන ජයග්‍රහණය හා සංසුන්තාවය පිළිබඳව බලාපොරොත්තුවේ පණිවිඩයක් ගෙන ඒ. එනම් දෙවියන් වහන්සේගේ විනිශ්චය අවසන් වූ විට ඔහු තම ජනතාව රැකගනිමින් ඔවුන් සමග සිටින බව ප්‍රකාශ කරයි.
இறைவாக்கினர் செப்பனியா நூலிலிருந்து வாசகம். மகளே சீயோன், மகிழ்ச்சியால் ஆர்ப்பரி. இஸ்ரவேலே, ஆரவாரம் செய். மகளே எருசலேம், உன் முழு உள்ளத்தோடு அகமகிழ்ந்து.
என் மீட்பும் தண்ணீர் முகந்து கொள்வீர்கள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள்.
அவர் திருப்பெயரை போற்றுங்கள். மக்களினங்கள் சிறந்து விளங்குகின்றார். ஆண்டவருக்கு புகழ் பாமைத்து பாடுங்கள். ஏனெனில் அவர் மாட்சியுறும் செயல்களை புரிந்துள்ளார். அனைத்து அக்களியுங்கள். இஸ்ரவேலின் தூயவர் உங்களிடையே சிறந்து விளங்குகின்றார். இஸ்ரவேலின் தூயவர் உங்களிடையே சிறந்து விளங்குகின்றார்.
ස්තෝත්‍ර වේවා.
පිටවන්නේ මේ විශ්වාස කළ තැනැත්ති භාග්‍යවන්තය.
එලිසබෙත්තුමියගේ කුසේ සිටි දරුවා ප්‍රීතියෙන් ඉපදෙන බව ප්‍රකාශ කරන විට මරිමව් උදාවන ගීය මරියතුමී දෙවියන් වහන්සේට ස්තුති ප්‍රශංසා කරමින් ගායනා කළ සැටින් අද ප්‍රකාශ වේ.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
அருள்மழை பொழியப்பட்டும் பட்டு உறவு பாலம் திறக்கப்பட்டது. இறை மனித உறவு வலுப்பெற, குடும்ப வாழ்வு வளம் பெற மீட்பு பயணம் இங்கு தொடர் போகின்ற வழியிலே அவன் ஏற்கனவே பிந்திவிட்டான். ஆனால் அந்த வழியிலே வண்டியில் சென்ற ஒரு அம்மா வண்டி பழுதடைந்து காத்து போய் நின்றதினாலே அந்த சில்லை மாற்றுவதற்காக அந்த போவோம் என்று சொல்லி அந்த அம்மாவுக்கு அவன் உதவி செய்துவிட்டு அந்த நேர்முக பரீட்சைக்கு செல்லுகின்றான்.
ஏற்கனவே அவன் பிந்தி விட்டான். இருந்தும் ஏதோ ஒரு நம்பிக்கையோடு அந்த நிலையத்திற்கு செல்லுகின்ற பொழுது இறுதியாக இவனுடைய தருணம் வருகிறது.
අප ප්‍රසාද ස්නාපනය ලබාගත් දින පාස්කු අභිරහසට ඇතුළු වෙමින් ක්‍රිස්තුස් වහන්සේ සමග වළඳනු ලැබුවෙමු. එයින් අප උන්වහන්සේ සමග අලුත් ජීවිතයක් ආරම්භ කළ යුතු වෙමු. අප කළ ධර්ම ක්‍රියා සම්පූර්ණ කරමින් ප්‍රසාද ස්නාපනයට පොරොන්දු දුන් දැන් නැවත අලුත් කරමු. යක්ෂයා සර්වඥයා සියල්ල ප්‍රතික්ෂේප කරමු. ශුද්ධ කතෝලික සභාව තුළ දෙවියන් වහන්සේට මෙහෙ කිරීමට පොරොන්දු වෙමු.
கடவுள் வாழ நீங்கள் பாவத்தை விட்டு விடுகின்றீர்களா? ஆம், விட்டு விடுகிறேன். பாவம் உங்கள் மீது ஆட்சி செலுத்தாதிருக்க நீங்கள் பாவத்தின் தீய கவர்ச்சிகளை விட்டு விடுகின்றீர்களா? பாவத்திற்கு காரணனும் தலைவனுமாகிய சாத்தானை விட்டு விடுகின்றீர்களா? நம்முடைய விசுவாசத்தை அறிக்கையிடுவோம். விண்ணையும் மண்ணையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனை நம்புகின்றீர்களா? அவருடைய ஒரே மகனும் கன்னிமரியாவிடமிருந்து பிறந்து பாடுபட்டு அடக்கம் செய்யப்பட்டு இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்து தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவருமான நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றீர்களா? தூய ஆவியாரையும் புனித கத்தோலிக்க திரு அவையையும் புனிதர்களின் சமூக உறவையும் பாவ மன்னிப்பையும் உடலின் உயிர்ப்பையும் நிலை வாழ்வையும் நம்புகின்றீர்களா? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தந்தையும் தண்ணீராலும் தூய ஆவியாராலும் நமக்கு பிற புதுப்பிறப்பு அளித்து பாவ மன்னிப்பு வழங்கியவரும் எல்லாம் வல்ல தந்தையுமாகிய கடவுளே நமது தமது அருளினால் நாம் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் நம்மை பாதுகாப்பாராக.
திரு அவைக்காக மன்றாடுவோம். தாய் திரு அவையை வழிநடத்தும் இறைவா, ஜூபிலி ஆண்டில் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இறை மக்கள் கிறிஸ்துவின் பாதையில் பயன் கொண்டு தம்பணியை சிறப்பாக ஆற்ற வேண்டிய ஆசீரை பொழிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
வருவது போல் நொறுங்குண்ட உள்ளத்தை நான் தருகின்றேன். நொறுங்குண்ட உள்ளத்தை நான் தருகின்றேன். நலமாக்கி புதிதாக்க நான் பணிகின்றேன். தந்தே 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 இறைவா, தருவாய் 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 அருளை இறைவா. தந்தே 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 இறைவா, தருவாய் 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 அருளை உனக்கு தருவேன் என்று இந்த படைப்பெல்லாம் நீதானே படைத்தாய் என்று. பலியாக என்னை உனக்கு தருவேன் என்று இந்த படைப்பெல்லாம் நீதானே படைத்தாய் என்று. கொடுத்து நான் வாழ்ந்திடவே. கொடுப்பதில் இன்பம் பெறுவதில் இல்லை, குறைவின்றி கொடுத்து நான் வாழ்ந்திடவே. மனம் வந்து நான் மனம் வந்து நான் உமக்களிக்கின்றேன். தினம் தினம் நான் உள்ளதையே பகிர்ந்தளிக்கின்றேன். தந்தே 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 இறைவா, தருவாய் தருவாய் தருவாய்.
සහෝදර සහෝදරියනි, මාගේ සොබගේ යාගය සර්වබලධාරී දෙවි පියාණන් වහන්සේට ප්‍රසන්න වන පිණිස යාඥා කරන්න.
තමන් වහන්සේගේ නාමයට ප්‍රශංසාවත් මහිමයත් අත්වනු සඳහාද, අපගේ තමන් වහන්සේගේ මුළු සුද්ධ සභාවේ යහපත සඳහාද ඔබගේ හස්තවලින් සමිඳානෝ මෙම යාගය පිළිගන්නාසේක්වා.
ஆண்டவரேயும் ஒரே திருமகனின் புனிதமிக்க அன்னை புரிந்த அன்பு பணி உமக்கு ஏற்புடையதாய் இருந்தது. அதுபோல நாங்கள் ஒப்புக் கொடுக்கும் மீட்பின் பலி உமது மாட்சிக்கு உகந்ததாய் இருப்பதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
Per omnia saecula saeculorum. Amen. Dominus vobiscum. Et cum spiritu tuo. Sursum corda. Habemus
Gratias agamus Domino dicere predicare.
ஒன்றுமே ஒன்றுமே விளங்கல. தனித்தனியாக போக சரியா விசப்பால.
Quod unigenitum tuum Sancti Spiritus obrasione concepi, et virginitatis gloria permanente, lumen aeternum unde fulit, Iesum Christum Dominum nostrum.
அது சொல்லுங்க சொல்லுங்க. நான் கேட்க சுகமுன்னா தனியாக விசப்பா வைக்கையா என்ன ஆக்கள் நிற்கிறாங்க, ரெண்டு மூணு பாஸ் நிற்காங்க, நான் கட் பண்ணி போடுங்க.
Per quem maestatem tuam laudant angeli, adorant dominatione tremur potestate.
ஏய் சொல்லுடா, தனியாக விசப்பால மட்டும் வைக்கியா?
Celi celorum que virtutes ac beata seraphim, soci exultatione concelebra.
கேமரா.
Cum quibus est nostras voces, ut admitti iubeas, deprecamur supplici confessi o te dicentes.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர். உம்முடைய படைப்புகள் எல்லாம் உம்மை புகழ்வது தகுமே. ஏனெனில் உம் திருமகனாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக தூய ஆவியாரின் செயலாற்றலால் அனைத்தையும் உய்வித்து தூய்மைப்படுத்துகின்றீர். கதிரவன் தோன்றி மறையும் வரை உமது பெயருக்கு தூய காணிக்கையை ஒப்புக் கொடுக்குமாறு உமக்கென மக்களை இடையறாது ஒன்று சேர்த்து வருகின்றீர். எனவே ஆண்டவரே, உமக்கு அர்ப்பணிக்க நாங்கள் கொண்டு வந்துள்ள காணிக்கைகளை அதே தூய ஆவியால் தூய்மைப்படுத்த உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். இவ்வாறு உம் திருமகனாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலாகவும் இரத்தமாகவும் இவை எங்களுக்கு மாறுவனவாக.
சொல்லுடா டேய், ஓகே விளங்குடா. கர கர நீ தெரிஞ்சு விடுறா விளங்குது.
அவர் பணித்தவாறே மறை நிகழ்வுகளை கொண்டாடுகின்றோம்.
ஏனெனில் அவர் காட்டிக் கொடுக்கப்பட்ட இரவில் அப்பத்தை எடுத்து உமக்கு நன்றி செலுத்தி ஆசி வழங்கி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது:
ஒன்றுமே விளங்கல சொல்றது. வெளியில கொஞ்ச நேரம் போக்கிய மாத்திட்டாப்பா, அங்கே போய்க்கு நல்லா விட்டு நேற்று வச்சு போய்க்கிறது இந்த போய்க்கு ஒன்று கேட்கல.
அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து உமக்கு நன்றி செலுத்தி ஆசி வழங்கி அதை தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும்.
இந்த விசில் போகிற
இதை என் நினைவாக செய்யுங்கள்.
இந்த விசில் இதில் இதில் அதெல்லாம்
අපගේ සොයුරු සොයුරියන්ද ඔබ වහන්සේට ප්‍රසන්නව දිවි ගෙවා මෙලොවින් බියෝ වූ සියල්ලන්ද ඔබ වහන්සේගේ රාජ්‍යයට කරුණාවෙන් ඇතුළු කරගත මැනව.
எங்கே போனால் என்ன ஒன்றும் தெரியல. இல்லை, எங்கே ஒன்றும் தெரியல. அவன் போனால் அடிச்சு தள்ளுவாங்க.
අපිදු එම රාජ්‍යයට පැමිණ ඔවුන් හා සමග සදහටම එම මහිමයේ පූර්ණත්වයෙන් තෘප්තිමත් වන්නට බලාපොරොත්තු වෙමු. යහපත් වූ සියල්ල ලොවට දානය කරන ඔබ වහන්සේ එය අපට ලැබෙන්නට සලස්වන්නේ අපගේ සමිඳාණන් වූ ක්‍රිස්තුස් වහන්සේ මගින්මය.
Per ipsum et cum ipso et in ipso, est tibi Deo Patri omnipotenti, et unitate Spiritus Sancti, omnes honor et gloria, per omnia saecula saeculorum.
படிப்பினையால் பயிற்சி பெற்று நாம் துணிந்து சொல்லுவோம்.
නොතකා ඔබ වහන්සේගේ සභාවේ විශ්වාසය සලකා ඔබ වහන්සේ කැමැති පරිදි එම සභාවටද අප ආදරණීය මාතෘ භූමියටද දයාන්විතව සාමයද සමගිය දානය කළ මැනව. ඔබ වහන්සේ සදාටම වැඩ වසන සේක, රජකම් කරන සේක.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக. ஒருவருக்கொருவர் உயிர்த்த கிறிஸ்து தந்த அமைதியை பகிர்ந்து கொள்ளுவோம். உங்களுக்கு சமாதானம். இறைவனின் செம்மறி இதோ உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் திருவிருந்திற்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆயத்த நிலையிலுள்ள கத்தோலிக்கர்களை மட்டும் நற்கருணை.
ඔබ මෛත්‍රියාන නිරන්තරේ ගලන කඳුලැලි අතරින් සිනාසෙ නිරන්තරේ ආදරෙන් ඔබ තුරුලෙහි සිටියා නිරන්තරේ ආදරෙන් ඔබ තුරුලෙහි සිටියා නිරන්තරේ මට ඔබ නැති දවසේ තනි නිරන්තරේ දැනුණා.
இறைவா, உம் நம்பிக்கையாளருக்கு அரும் பெரும் செயல்களை செயல் செய்யும் உம்மை உமது திரு அவை போற்றி பெருமைப்படுத்துவதாக. மரியாவின் வயிற்றில் இருந்த இயேசுவை புனித யோவான் அக்களிப்போடு கண்டு கொண்டது போல என்றும் வாழும் அதே இயேசுவை உமது திரு அவை இவ்வருள் அடையாளத்தில் பேரின்பத்துடன் கண்டுகொள்ள செய்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். Nomini Domini.
இது லத்தீன், இது லத்தீன்ல தான் வருது. இந்த ஆசீர்வாதம் வருஷத்துல ரெண்டு தடவை கொடுப்பாங்க.
Benedicat vos omnipotens Deus, Patris et Filius et Spiritus Sanctus.
ரோம்ல கொடுவாங்க. ரெண்டு ரெண்டு தடவை தான் இந்த வசனம் கொடுக்கணும். இன்றைக்கு கொண்டு கொடுப்பாங்க, அடுத்த ஆடி ஆவணி.
පාපියෝ අපට දයා වෙනවා සොඳේ.
மகிமை நிறை மாமரியே, ஆதரவு பூரணியே,
ரூல்ஸ் அப்படிதான்.